ஆவுன்னா மா போட்டுருவல்ல.
மரியாதை பெரியவங்க.
ஓ.
நான் பிக் பாஸை பார்த்து வன்மையா கண்டிக்கிறேன். தனி ஒரு மனிதனுக்கு சோறு இல்லையெனில் ஜகத்தினை கொளுத்துவோம் என்றான் பாரதி. அதே போல தனி ஒரு மனிதனின் காஜிக்கு ரூம் இல்லையெனில் பிக் பாஸை கொளுத்துவோம் அப்படிங்கிறது இன்றைய நீதி. ஆக மொத்தத்துல பிக் பாஸ் மிகப்பெரிய அளவுல கோட்டை விட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தனி மனித உணர்வுகளுக்கு இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் இடமளிக்கல அப்படிங்கிறத நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த FJ மற்றும் ஆதிரை இரண்டு பேரும் காதல் பறவைகளாக ரெக்கை கட்டி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பறந்து கொண்டிருக்க அந்த இருவரையும் கூண்டில் அடைக்க இந்த பிக் பாஸ் தவறிவிட்டார். வீட்டு தலைக்கு ரூம் கொடுக்க தெரியுது பிக் பாஸ். உங்களுக்கு ஒரு காதல் ஜோடிக்கு அவங்க ரெண்டு பேரும் இருந்து அவங்களுடைய காதலை ஒருவரை ஒருவர் அன்பை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு ரூமை ஒதுக்கலனா உங்களை மாதிரி ஒரு சாடிஸ்ட பார்க்க முடியுமா? இந்த FJ மற்றும் ஆதிரைக்கும் இந்த துஷார் மற்றும் பலூனக்காவுக்கும் தனித்தனி ரூம் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன குடிமொழிக்கு போயிட போகுது? உங்களுடைய ஒட்டுமொத்த ஷோவுடைய டிஆர்பியவே தூக்கி செங்குத்தா நிறுத்துறது இவங்க ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய காதல் கட்டண்டு தான். இந்த காதல் அப்படிங்கிறது யார் மேலாலும் வேணாலும் வரலாங்க, தப்பு இல்லைங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒருத்தர் மேல காதல் வரக்கூடாதுன்னு இருக்கா? அதாவது ஆதிரைக்கு வெளியிலே காதலன் இருக்கலாம், அந்த காதலன் ஆதிரைக்கு வந்து தீபாவளி பரிசாக செருப்பை அனுப்பலாம். அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண் யாரோடு பழக வேண்டும் என்பதை அந்த பெண் தான் முடிவு செய்யறா. அப்படி ஒரு முடிவை தான் ஆதிரை செஞ்சிருக்காங்க. அதை நம்ம வரவேற்கிறோம். FJ விட அவங்க எல்லாம் மீறி போய்கிட்டு இருந்தாங்க. முன்னாடி பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க, இப்ப கை வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. முன்னாடி என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி கை வச்சாங்க, எங்க கை வச்சாங்க, ஏன் கை வச்சாங்க அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். இந்த FJ Aathirai ரெண்டு பேருக்கும் வெளியிலேயே ஒரு மிகப்பெரிய புனிதமான உறவு அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிருச்சு. பிக் பாஸ் வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே இந்த ஆதிரை ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போயிருக்காங்க. அங்க FJ யதார்த்தமா வந்திருக்கான். அங்க FJவை பார்த்து சைட் அடிச்சிருக்காங்க, ஆள் சூப்பரா இருக்கானே அப்படின்னு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா அதே ஆளு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கான். ஐ, நம்ம மால்ல பார்த்த செல்லக்குட்டி இங்க பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கா, ஓ அப்படியா கதை அப்படின்னு ஆதிரை வந்து மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லி கனெக்ஷன் ஆயிட்டாங்க FJவோட. FJ ஓடு இவங்க பேசின அந்த ஆபாச கண்டென்ட்டுகள்லாம் வெளியில காட்டுத்தீயா பரவுச்சு. நான் இப்போதைக்கு பேசுற மூட்ல இல்ல அப்படின்னு FJ சொன்னப்ப வேற எந்த மூட்ல இருக்க அப்படின்னு ஆதிரை கேட்டதாக இருக்கட்டும். FJ வீட்டுக்கு வா, FJ வீட்டுக்கு வந்து ஒரு காஃபி குடி FJ அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். அப்படியே சொல்லிக்கிட்டே போலாங்க. இந்த புரட்சி பெண்மணி பண்ண புரட்சிகள் கொஞ்சம் இல்ல நெஞ்சம் இல்ல. தனக்கு இடைஞ்சலாக காதல் கண்டென்ட் பண்ணி கொண்டிருந்த பலூனக்கா என்கிற அரோரா சின்க்ளேரை மண்டையை கழுவி கமருதீனுக்கு எதிராக திசை திருப்பி விட்டு இப்ப அந்த பொண்ணு மூலையில உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்த ஆதிரை FJ கிட்ட எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு. இந்த FJ கிட்ட அப்படி என்னப்பா பண்ணுச்சு அந்த பொண்ணு அப்படின்னு கேட்டீங்கன்னா, FJ படுத்திருக்கிறார். அப்படியே விஷ்ணு பரமாத்மா நினப்பு, ஆளும் மொகர கட்டையும் படுத்திருக்கிறான். இவங்க போய் அவனுடைய இரண்டு அந்த ஒரு தொடை பகுதியில் இரண்டு கைகளையும் வச்சு அதை ஸ்டாண்டா யூஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் அவங்க குனிஞ்சு நின்று பேசணும் இல்லையா? அதுக்கு வந்து கை வச்சுக்கிட்டா கொஞ்சம் ஒரு சப்போர்ட் சிஸ்டத்துக்காக. நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. அவங்க வேற ஒரு உணர்வுல, அவங்க தப்பான உணர்வுல கை வைக்கிறாங்க நீங்க நினைச்சுக்க கூடாது. ஆதிரைக்கு வெளியில பாய் ஃப்ரெண்ட் இருக்கான். FJ கிட்ட அவங்க தப்பான ஒரு எண்ணத்துல பழகல மக்களே, நானும் அப்படி சொல்லல, தப்பா புரிஞ்சுக்காதீங்க. கை வச்சிருக்கிறாங்க. அப்ப FJ வந்து என்ன புதுசா வாங்க போங்க மரியாதையெல்லாம் கொடுத்து பேச ஆரம்பிச்சிருக்க, நீங்க என்னதான் இருந்தாலும் வயசுல பெரியவங்க இல்லையா? டேய் ஆதிரை உன்னை விட வயசுல 6-7 வயசு பெரிய பொண்ணு அப்படிங்கிறது உனக்கு இப்பதான் தெரியுதா? உட்காந்து அடல்ட் கண்டென்ட் பேசுனியே அப்ப தெரியலையா? ஏன் ஆதிரை, நீ வந்து எல்லார்கிட்டையும் பேசுற பெண்கள்கிட்ட அடல்ட் கண்டென்ட், என்கிட்டயும் பேசுறியே ஏன்? டேய் நான் எல்லார்ட்டையும் பேசுவேன்டா, உன்கிட்டயும் பேசுறேன். நீ மத்தவங்கெல்லாம் பெண்கள், நான் மட்டும்தானே ஆம்பளை. ஆம்பளையில என்ன மட்டும் எதுக்குடா உனக்கு ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு, எதை பாத்திரா இம்ப்ரெஸ் ஆன அப்படின்லாம் பேசும்போது தெரியலையாடா தம்பி, ஆதிரை உன்னை விட மூத்த பொண்ணு பீத்த பொண்ணுன்னு இப்பதான் உன் கண்ணுக்கு தெரியுதா? அக்கா அழகா இருக்காங்களாடா அப்படிங்கிற மாதிரி தம்பி கேக்குறான். என்னதான் இருந்தாலும் நீங்க வயசுல பெரியவங்க, கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்றான். மரியாதை கொடுக்குறியா மரியாதை அப்படின்னு ஆதிரை கைய மேல கொண்டு போய் அப்படி கிள்றாங்க. அதுக்கு அவன் ஆ அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறான். அவங்க எங்க கிள்னாங்கன்னு நான் சொல்ல விரும்பலங்க. அதாவது இந்த இடத்துல தப்பான இடத்துல ஆதிரை கை வச்சு கிள்னாங்க அப்படின்னு கூட ஆதிரைக்கு எதிராக இந்த கண்டென்ட்டை நம்மளால கொண்டு போக முடியும். ஆனா நான் ஒரு ஏற்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றேன், எது உண்மையா இருக்கும் பொய்யா இருக்கும் நீங்களே புரிஞ்சுக்குங்க. ஆதிரை தொடைப்பகுதியில கை வச்சிருக்காங்க. பொதுவாகவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த தொடைப்பகுதின்றது வேற வேற மாதிரி இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும், ஆண்களுக்கு ரொம்ப ஹார்டா இருக்கும். தொடைப்பகுதியில ஒரு ஆணுக்கு கிள்னா வலிக்காது. ஆனா அதே ஒரு பெண்ணை பிடிச்சி தொடைப்பகுதியில கிள்னோம்னா பயங்கரமா வலிக்கும். ஆனா அவங்க ரொம்ப சாஃப்டான ஸ்கின் டோன் இருக்கும் அந்த இடத்துல. அப்ப அவனுக்கு வலிக்கிற இடத்துல கிள்ளணும் அப்படின்றதுக்காக ஆதிரை என்ன பண்றாங்க, கையை மேல கொண்டு போறாங்க. மேல கொண்டு போய் அவனுடைய வயிற்று பகுதியில அவங்க கிள்ளி இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு அவங்க தப்பான இடத்துல கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிறைய பேர் இதை வந்து கண்டென்ட்டா எடுத்து FJவின் மர்ம உறுப்பில் கை வைத்த ஆதிரை அப்படின்னு நேரம் கண்டென்ட் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா நமக்கு என்னமோ ஆதிரை இன்டென்ஷனலா அந்த இடத்த கை வச்சாங்கன்னு எனக்கு தோணல. அவனுக்கு வலிக்கிற மாதிரி கிள்ளணும், எங்க கிள்னா அவன் கத்துவான், எங்க கிள்னா அவன் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவான் அப்படின்ற இடத்த தேர்வு பண்ணி அவனுடைய வயிற்று பகுதியில அவங்க கிள்ளி இருக்கணும். ஆக மொத்தத்துல அவன் வயிற்றுல கிள்னாலும் அவனை தப்பான இடத்துல கிள்னாலும் அது மியூச்சுவல் கன்சென்ட்டோட தானே நடக்குது, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சில ஃபேக் ஃபெமினிஸ்ட் கும்பல், மட்டமான மானங்கட்ட ஒரு சில பேரு இதுக்கும் ஆதரவு கொடுத்து சப்போர்ட் கொடுத்து பேசிட்டு இருப்பாங்க. டேய் அவனே தெளிவா சொல்றான்டா, நீங்க என்னை விட வயசுல மூத்தவங்க, உங்களுக்கு நான் மரியாதை கொடுத்து தான் பேசுறோம் அப்படின்னு. அவன் இப்ப ஆதிரைட்ட இருந்து அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இந்த பொண்ணு தான் திரும்ப திரும்ப போய் அவனை வந்து முன்னாடி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்துச்சு ஆபாசமா, போய் தொலையுதுன்னு கடந்து போயிட்டு இருந்தோம். இப்ப எல்லாம் மீறி பிசிக்கல் டச் வந்து பண்ற அளவுக்கு போயிடுச்சு. அதுவும் வயிற்று பகுதியில கை வச்சு கிள்றதெல்லாம் என்னடா இது, இந்த கன்றாவியே இவனுங்க காட்டுறானுங்க. இதே ஒரு பொண்ணு படுத்திருக்கு, நீங்க போய் வயிற்று பகுதியில ஒரு ஆண் கை வச்சு கிள்ளிட்டா இந்நேரம் என்னடா பண்ணிருப்பீங்க? நான் இந்த பெண்கள் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணக்கூடிய விஷயங்களை அப்படியே ஆண்கள் பண்ண மாதிரி பொருத்தி பாருங்களேன். இந்நேரம் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில போயிருப்பான். அவனை கொன்னு புதைச்ச இடத்துல இந்நேரம் புல்லு முளைச்சிருக்கும். அந்த அளவுக்கு சமுதாயத்துல இருக்கிறவன் எல்லாம் நல்லவனா மாறி அவன் ஒருத்தன் தான் அயோக்கியன்னு பேசியிருப்பாங்களா இல்லையா? ஆனா பெண்கள் அத்துமீறி பிக்பாஸ் வீட்டுக்குள்ள நடந்துக்கிறத ஒருத்தன் கூட கேள்வி கேட்க மாட்டேங்கிறானே. இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்கிட்டையும் முத்தம் கேட்கறான், மோந்து பாக்குறான், பாருட்ட வந்து அண்ணன் தங்கச்சி அப்படின்னு பழகிட்டு லவ் பண்றேன்னு சொல்றான் அப்படின்னு நம்ம அவனை காரி துப்புறம் கழுவி ஊத்துறோம். இது மாதிரியான ஆதிரை பண்ணக்கூடிய சேஷ்டைகள், இந்த பலூனக்கா பண்ணக்கூடிய சேஷ்டைகள் எல்லாம் பேசுறதுக்கே நமக்கு பயமா இருக்கு. ஏன்னா அந்த போலி பெண்ணியவாதிகள் என்கிற ஃபேக் ஃபெமினிஸ்ட் கும்பல் நம்ம என்னமோ ஒட்டுமொத்த பெண் சமுதாயத்திற்கும் எதிராக பேசுறோம் அப்படின்ற மாதிரி இவங்க கட்டமைச்சிட்டு போயிடுவாங்களோன்னு நமக்கு தோணுது. இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள பெண்ணியம் அப்படிங்கிறது தடுமாறுது, தடம் மாறுது அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமாக தெரிகிறது. பிக்பாஸ் வீட்டுக்குள்ளேயோ பிக்பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயோ கற்றற்ற சுதந்திரம் அப்படிங்கிறது ஒரு ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பேராபத்தானது. புலிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதையா பிக்பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பண்றதெல்லாம் வெளியில இருக்கக்கூடிய நம்மளும் பண்ணலாம் என்று பெண்கள் நினைத்து கொண்டால் அதை விட ஒரு கேவலமான விஷயம் இருக்கவே முடியாது. ஏன்னா பூனை கண்ணை மூடிக்கிட்டா இந்த பூலோகம் இருன்றாது அப்படிங்கிற மாதிரி இவங்க பெண்கள் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கான சிறந்த உதாரணம். ஆதலால் இவர்களை புறக்கணிக்க வேண்டும் வெளியே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொல்ல வேண்டியிருக்கு. அது மட்டுமல்லாமல் பிக் பாஸுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்க அந்த வீட்டு தலைக்கு ஒரு தனி ரூம் கொடுத்திருக்கீங்க. இதே மாதிரி காதல் உணர்வு பற்றி எரிந்து ஒரு மிகப்பெரிய உச்சத்திற்கு போய் இது மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஜோடிகளுக்கும் நீங்க தனி ரூம் கொடுத்து அங்க கேமராவை வைக்காம விட்டுட்டீங்கன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனையை அவங்க பாத்துக்குவாங்க, மக்களும் வெளியில நிம்மதியா இருப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு தனி அறை இல்லாதனாலதான் இவங்க 100 கேமராக்கு முன்னாடி இது மாதிரியான கேவலமான விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கு. நீங்க தனியா ரூம் ஒதுக்கி கொடுத்துட்டீங்கன்னா அங்க அவங்களுடைய காதல் லீலைகளை அவங்க அங்க பண்ணிக்குவாங்க. மக்களும் இந்த கன்றாவிகளை பார்த்து மனசை போட்டு உழப்பிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தாழ்மையான வேண்டுகோளை நம்ம பிக் பாஸ்ட வச்சுட்டு let me complete this video. இந்த வீடியோவை விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படம் வரை பகிர வேண்டியது ஒவ்வொரு பிக்பாஸ் ரசிகனின் கடமை என்று சொல்லி Exclusive Bigg Boss கண்டென்ட்டுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். See you in the next video மக்களே. Love you all, bye bye. And இந்த ஆதிரை மற்றும் FJ உடைய எல்லை மீறிய இந்த அசிங்கத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video, bye bye.